நெல்லை மாவட்டம் நாங்குநேரி பகுதியில் கிராமம் கிராமமாக நிவாரண உதவிகள் வழங்கப்பட்டன. நாங்குநேரி அருகே உள்ள திருவடை நதி நேரி கிராமத்தில் கனமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கழக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma தலா 5 கிலோ அரிசி, சேலைகள், டி ஷர்ட் உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை வழங்கினார். பாதிக்கப்பட்ட மக்களை தேடி வீடு வீடாக சென்று நிவாரண உதவிப் பொருட்கள் வழங்கப்பட்டன. அவற்றை பெற்றுக்கொண்ட பொதுமக்களும் பெண்களும் புரட்சித்தாய் சின்னம்மாவுக்கு நன்றி தெரிவித்தனர்.
சின்னம்மாவுக்கு ரொம்ப நன்றிம்மா. நீங்கள் மழையில் கஷ்டப்பட்டுட்டோம் நாங்கள், அதனால நீங்கள் கொடுத்த பொருளை நாங்கள் வாங்கிக்கிட்டோம். ரொம்ப சின்னம்மாவுக்கு ரொம்ப நன்றி.
மழையினால ரொம்ப கஷ்டப்பட்டு தண்ணியில எதுவுமே வாங்க முடியாம கடைகளுக்கு போக முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்து, ஒரு வயசானவங்களுக்கு முடியாது, வயசு உள்ளவங்களுக்கும் போக முடியாத நிலைமையில தான் அந்த ஊர்ல இருந்தோம். சின்னம்மாவுக்கு ரொம்ப நன்றி.
6000 ரூபாயை வச்சு வீடு கட்ட முடியாதுல்ல. கூட கொஞ்சம் ரூபா கொடுத்தா நாங்கள் வீடு கட்டிக்கிடுவோம்ல. ஆடு மாடெல்லாம் செத்து போச்சு, பொழைக்க முடியல. சின்னம்மாவுக்கு நன்றி.
இப்போ கிணறுலாம் இடிஞ்சு உள்ள விழுந்துட்டு கழுத்தளவு தண்ணி, யாருமே வரல. இந்த Chinnamma மட்டும்தான் இப்போ வந்து எங்களுக்கு ஒரு பை அரிசி, ஒரு சேலை, ஒரு பனியன் உள்ள கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி.